வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் திமுகவை வழிநடத்தி வருகிறார். குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதை நேரடியாகவே விமர்சனமும் செய்து வருகிறார். தற்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அரசியலில் இருந்து ஓய்வு எடுக்க வேண்டும். அவர் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்குகள், மணல் கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது இளைஞர்களுக்கு நேரடியான ஒரு மோதலாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. பாஜகவில் இருந்து அண்ணாமலை, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தளபதி விஜய் அவர்கள் நேரடியாக அரசியல் களத்தில் மோத உள்ளதாகவும், இதன் மூலமாக அரசியலில் மூத்த அமைச்சர்கள் ஓய்வெடுத்து ஆலோசனை வழங்கினால் மட்டும் போதும், அவர்கள் தலையிட வேண்டாம். அமைச்சர்களாக இருந்து மீண்டும் அவர்கள் பிரச்சனைகளில் சிக்கினால் அது தேர்தலில் தோல்வியை தான் ஏற்படுத்தும் என்ற பல்வேறு விமர்சனங்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். தற்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சிங்கப்பூரில் இருதய அறுவை சிகிச்சை செய்வதற்காக சென்று நேற்று இரவு தமிழகம் திரும்பியுள்ளார். இதிலிருந்து அவர் ஓய்வெடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கடைசி காலம் வரை திமுகவின் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நேரடியாக சட்டமன்றத்திலேயே அவர் பேசியிருப்பார். தற்பொழுது அரசியல் களம் மாறப்போகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அரசியல் களம் என்பது மிக மிக அதிக அளவு ஒரு திருப்பு முனையை எதிர்நோக்கி, மாற்றத்தை எதிர்நோக்கி இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் திமுகவின் கட்டமைப்பு இருக்க வேண்டும். அதிமுக திமுக என்று இருந்த மோதல்கள் தற்பொழுது 4-5 கட்சிகளாக வளர்ச்சியடைந்திருக்கிறது. இதனால் திமுகவின் கட்டமைப்பையும் ஒழுங்குமுறையையும் சிறப்பான ஆட்சியையும் வழிநடத்தினால் மட்டும்தான் அதிமுகவை மீண்டும் தோற்கடித்து பிற கட்சிகளை மீண்டும் தோற்கடித்து திமுக அரியணையில் ஏற முடியும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் துரைமுருகன் அவர்கள், அமைச்சர் கே.என். நேரு, அமைச்சர் பொன்முடி இவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு ஓய்வெடுக்க வேண்டும், அவர்கள் அரசியலில் ஆலோசகராக இருந்தால் போதும் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடுமையான காட்டத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் இத்தனை ஆண்டுகளாக அமைச்சராக இருந்தது போதாதா, மீண்டும் மீண்டும் அமைச்சர்களாக ஆசைப்படுவது ஏன், இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்களது திறமையையும் காட்டுங்கள் என்பதற்கேற்பதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் இருதய அறுவை சிகிச்சை செய்த துரைமுருகன் அவர்கள் அமைச்சர் பதவியை விரைவில் ராஜினாமா செய்வார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.